இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்திற்காக சுதந்திர போராட்டம் எதையெல்லாம் விழுமியம் என்று அறிவித்ததோ அந்த விழுமியங்களை, மதச்சார்பின்மை போன்ற விழுமியங்களை காப்பாற்றுவதற்காக அங்கும் இங்கும் ஓடி இயங்கிக் கொண்டிருந்ததோ அந்த உடல் தன்னுடைய இயக்கத்தை நிறுத்திக் கொண்டது, சிந்தனையை நிறுத்திக் கொண்டு விட்டது. கொள்கை என்கிற பெயரிலே தனக்கு ஒரு விலங்கை பூட்டிக் கொண்டதில்லை. டாக்மேட்டிக்காக அவர் இருந்ததில்லை. வரட்டு சூத்திரவாதியாக அவர் இருந்ததில்லை. காலத்தின் ஓட்டத்தில் ஏற்படுகிற மாற்றங்களுக்கு ஏற்ப மார்க்சிசத்திலிருந்து விலகாமல் நாம் பொருத்தமாக மாற்றி அமைக்க வேண்டும் என்பதிலே அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இருந்தார். இறுதியாக எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படுகிற ஒரு சிறந்த கட்டுப்பாட்டாளனாகவும் அவர் இருந்தார். சீதாராம் அவர்கள் இந்த மதவாதத்தை எதிர்த்து புராணத்திலிருந்து பேசுவார், இதிகாசத்திலிருந்து பேசுவார், வேதங்களிலிருந்து பேசுவார். இந்த மக்களுடைய இந்தியாவினுடைய விழுமியங்களை பாதுகாப்பதற்காக மிக வலுவாக அவர் பயன்படுத்தி பேசுவார். ஒரு தவத்தை மேற்கொண்டிருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தவப்புதல்வன் சீதாராம் யெச்சூரி அவர் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். அதனால் ஏற்பட்டிருக்கிற இடைவெளி என்பது மிகப்பெரிய இடைவெளி.